வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அக்ராஸ் சோல்டர். அக்ராஸ் சோல்டர்னா என்ன, அதை எப்படி எடுக்கணும், அதை மார்க் போடும்போது நம்ம இந்த அக்ராஸ் சோல்டரை வந்து எப்படி நம்ம மார்க் பண்ணணும் எப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அக்ராஸ் சோல்டர் என்ன அப்படிங்கிறது வந்து முதல்ல நான் சொல்லிடுறேன். அக்ராஸ் சோல்டர்னா என்ன அப்படின்னா, இது வந்து மேல் சோல்டர். இது வந்து நம்ம சோல்டர் எப்பவும் எடுக்கிறது சோல்டர், அதை நம்ம மேல் சோல்டர்னு குறிப்பிடலாம். அடுத்தது அக்ராஸ் சோல்டர்ன்றது நம்ம கீழ் சோல்டர் அப்படின்னு நம்ம குறிப்பிடலாம். கீழ் சோல்டர்னா என்னன்னா, இந்த சோல்டர்ல மேல் சோல்டர்ல இருந்து 3 இன்ச்சு கீழே ஃப்ரண்ட் பேக்கு, ஓகேவா? 3 இன்ச்சு. அதாவது சில கொஞ்சம் குள்ளமா இருக்கிறவங்களா இருந்தால் 2.5 இன்ச்சு, கொஞ்சம் கூடுதலாக அப்படி 2.5, 2.75, 3, 3.25 வரைக்கும் வரும். அதிகமாக நம்ம பெரும்பாலும் வந்து 3 இன்ச்சுன்றது கணக்கு, சரியா? பொதுவான கணக்கு. கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கிறவங்க இருந்தால் 2.5, 2.75. அந்த ப்ளவுஸோட ஹைட்லேயே நமக்கு தெரிஞ்சிடும். ப்ளவுஸோட ஹைட் 12 இன்ச்சு இருக்குது அப்படின்னா நம்ம 2.5 வச்சுக்கலாம். 13 இன்ச்சு இருந்ததுன்னா 2.75 வச்சுக்கலாம். 14 தான் அதிக பேருக்கு வரும், அப்போ 3 இன்ச்சு வச்சுக்கலாம். அப்போ 15 அது மாதிரி இருக்கு. அவங்களோட ஹைட்டாக இருக்கணும். அவங்க இறக்கி போடுறது மட்டும் இல்லாமல், இப்போ இறக்கி போடுறாங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸை இறக்கி போடுறாங்கன்னா அதில் உயரம் அதிகமாக வருதுன்னா அதை கணக்கில் வரக்கூடாது. அவங்க ஹைட்டாக இருப்பாங்க, ஆளை பார்க்கும்போது நமக்கு தெரியும். அவங்க வந்து 15 இன்ச்சு ப்ளவுஸ் போடுறவங்களா இருப்பாங்க. 14 இன்ச்சு போடுறதுக்கு அவங்களுக்கு தேவையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத வச்சு தான் நான் சொல்கிறேன் இந்த கணக்கு, ஓகேவா? நீங்கள் வந்து அப்போ குள்ளமாக இருக்கிறவங்க இறக்கி போடுறதோ, ஹைட்டாக இருக்கிறவங்க கம்மியாக போடுறதோ அப்படி உள்ள கணக்கில் வந்து நீங்கள் கேட்கக்கூடாது, அப்படி புரிஞ்சிக்க கூடாது. நான் புரிஞ்சுக்கிற சொல்ற விஷயம் என்னன்னா, பொதுவான கணக்கு. அவங்க ப்ளவுஸ் வந்து தேவையான ஹைட்டு 14 இன்ச்சுன்றது அவங்க நிறைய பேர் போடுற ஹைட்டு. ரெகுலராக வந்து 5 அடி இருக்காங்க, 5 அடி இருக்காங்கன்னா 14 இன்ச்சு ப்ளவுஸ் வந்து போடுவாங்க. இப்போ கொஞ்சம் குள்ளமாக இருக்கிறவங்கன்னா 13 இன்ச்சு கேட்பாங்க. கொஞ்சம் ரொம்ப குள்ளமாக இருக்காங்கன்னா 12 இன்ச்சு கேட்பாங்க, ஓகேவா? அவங்களோட ஹைட்டு இயல்பாக அவ்வளோ இருக்கும். அதுல இருந்து நம்ம கணக்கு வைக்கிறோம். அதுதான் அக்ராஸ் சோல்டர். நம்ம அதுல தான் கணக்கு எடுத்துக்கிறோம். அப்போ அக்ராஸ் சோல்டர் அந்த இடத்துல நம்ம இப்படி எடுக்கணும். அக்ராஸ் சோல்டர்ன்றது இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும், ஓகேவா? அதுல பேக் சைடு எடுக்கிறதும் ஃப்ரண்ட் சைடு எடுக்கிறதும் ரெண்டு முறை இருக்கு. அதாவது நம்ம முழு சோல்டர் மேலே எடுத்துருவோம். அதே வந்து அக்ராஸ் சோல்டர் கரெக்டாக இங்க இருந்து 3 இன்ச்சில் இங்க எடுத்துருவீங்க. அதே மாதிரி பேக் சைட்லயும் 3 இன்ச்சு பேக் சைட்லையும் எடுக்கணும். எடுத்து அந்த பாயிண்ட் அளவு எடுக்கிறோம்னா அதுல எப்படி முரண்பாடு வருது, மேல் சோல்டர் எவ்வளவு வருது, அக்ராஸ் சோல்டர்ல பேக்ல எவ்வளவு வருது, ஃப்ரண்ட்ல எவ்வளவு வருது. அதாவது கீழ் சோல்டர். தமிழ்ல நான் சொல்றது என்னன்னா, மேல் சோல்டர், கீழ் சோல்டர், பேக் சைடுல வர கீழ் சோல்டர், முன்பக்கம் வர கீழ் சோல்டர், பின் பக்கம் வர கீழ் சோல்டர், இதுதான் கணக்கு. இதுல எப்படி முரண்பாடா வந்தா நம்ம எப்படி அதை கட்டிங்குள்ள கொண்டு வரணும். அப்போ பர்ஃபெக்டா அவங்களுக்கு வந்து எப்படி நம்ம வந்து கட்டிங் கொடுக்கணும். ஏன்னா இங்க லூஸ் விழுகுது, பேக்ல பட்டது இழுக்குது, சில பேருக்கு பேக்ல தூக்குது, பை மாதிரி தூக்குது, எத்தனையோ காரணங்கள் இருக்கு. இது அக்ராஸ் சோல்டர் முக்கியமான காரணம், ஓகேவா? இதை நம்ம கவனிக்கலைன்னா அந்த ஃபிட்டிங் வந்து கரெக்டா அமையாது. அப்ப இதுவும் நம்ம பார்க்கணும். அடுத்தடுத்து எதனால இந்த மாதிரி தூக்குது, இழுக்குது, அங்க துணி மாதிரி விழுகுது, அந்த ஷேப் எப்படிலாம் எடுக்கணும், அதெல்லாம் நம்ம அடுத்ததுல பார்ப்போம். அடுத்தடுத்து தொடர்ந்து நம்ம பார்ப்போம். ஆனா இப்ப நான் வந்து அக்ராஸ் சோல்டரை பத்தி உங்களுக்கு சொல்றேன், கீழ் சோல்டரை பத்தி சொல்றேன், ஓகேவா? அதுல நம்ம எப்படி எடுக்கணும், எந்த இடம்ன்றது அவங்களுக்கு குறிப்பிட்டு காமிச்சிட்டேன். அதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு நம்ம எப்பவும் அளவு எடுக்கிற மாதிரியே தான் நம்ம முழு சொல்ற அளவு இப்படி எடுத்துருவோம். அடுத்தடுத்து அந்த அக்ராஸ் சோல்டர் 3 இன்ச்சு கிட்ட பேக் சைடில் எடுக்கணும், ஃப்ரண்ட் சைட்லையும் எடுக்கணும். இந்த கரெக்டாக இந்த ஃப்ரண்ட் சைடில் அவங்களுக்கு இந்த தசைகள் எங்கே இருக்கோ அதை கரெக்டாக எடுத்துக்கணும். இதை எடுத்துட்டோம்னா நம்ம கட்டிங்குள்ள அப்ளை பண்ணும்பொழுது பர்ஃபெக்டாக அந்த அக்ராஸ் சோல்டரை பற்றி கொண்டு வந்துடலாம். இப்போ நம்ம பேக் தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஏன்னா பின்பக்கம் இருந்தால் அதுக்கப்புறம் முன் பக்கத்துக்கு நம்ம போவோம். அப்போ பின்பக்கத்தில் என்ன முரண்பாடு இருக்கு, சமமாக வந்திருக்கா, இந்த மேல் சோல்டரும் கீழ் சோல்டரும் சமமாக வந்திருக்கா, அதாவது சோல்டரும் அக்ராஸ் சோல்டரும் சமமாக வந்திருக்கா, இல்லை அதில் டிஃப்ரெண்ட் இருக்கா? அதில் பேக்ல டிஃப்ரெண்ட் இருந்தா பேக்லேயே அதை முதல்ல சரி பண்ணிட்டு தான் ஃப்ரண்ட்டுக்கே போகணும். பேக்கில் அதை கரெக்ட் பண்ணி முடிச்சுட்டு தான் பேக் ஃப்ரண்ட் கட்டிங்கே போகணும். ஏன்னா முதல்ல பேக் கட்டிங் தான் வச்சு அதை வச்சு தான் ஃப்ரண்ட்டுக்கு கட் பண்ணுவோம். இப்போ நான் பேக் மார்க் பண்ணுறதை உங்களுக்கு காமிக்க போறேன், வாங்க பார்க்கலாம். ரெடியாக நம்ம மார்க் போட்டு வச்சிருக்கேன். அதாவது நம்ம இயல்பாக கரெக்டாக ரெகுலராக பண்ணக்கூடிய மெத்தடில் அக்ராஸ் சோல்டர் வந்து சமநிலையில் மேல் சோல்டரும் இந்த கீழ் சோல்டரும் இந்த அக்ராஸ் சோல்டரும் ஒரே மாதிரி வரும் பொழுது இப்போ இதில் வந்து இந்த அளவில் வந்து 14 இன்ச்சு சோல்டர் மேல் இந்த சோல்டர் அதே 14 இங்கே வரும்பொழுது நம்ம என்ன செய்யறோம், அப்படி நேராக மார்க் பண்ணிடுவோம். ஓகேவா? இது ஸ்ட்ரைட்டாக நான் மார்க் போட்டேன். ஆனால் இப்போ இந்த அளவில் என்ன வந்திருக்கு அப்படின்னா 14.5 வந்திருக்கு. இங்கே வந்து அக்ராஸ் சோல்டர் பேக் சைடு 14.5, இந்த மேல் சோல்டரு 14. ஓகேவா? இந்த கீழ் சோல்டர் வந்து 14.5, அப்போ அரை இன்ச்சு கூட வந்திருக்கு. இப்போ நம்ம இயல்பாக மார்க் பண்ணி இந்த ஆமலோட அளவு 17 இன்ச்சு வர்றதுக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக க்ளீனாக மார்க் பண்ணிட்டோம், பக்காவாக பண்ணிட்டோம். இப்போ நம்ம அதை வந்து மாற்றணும். இப்போ நம்ம வந்து ஏன்னா சோல்டர் அளவு இங்கே 16.5 வந்திருக்கிறதுனால பேக்கில் இந்த முழு சோல்டர்லேருந்து அரை இன்ச்சு கூட வந்திருக்கிறதுனால மேல் சோல்டருக்கும் கீழ் சோல்டருக்கும் அப்போ இந்த கீழ் சோல்டரை நம்ம மாற்றணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதை நம்ம எப்படி அதை மாற்றி ஆமுலோட டிராயிங் பண்ணணும்னு உங்களுக்கு காமிக்கிறேன். எவ்வளோ தூரம் நம்ம மாற்றணும் இதில் பாருங்க. இப்போ சென்டர், இதோடைய சென்டர் பாருங்க, 6 ஒரு பாயிண்ட் இருக்கு, அதில் பாதி பார்த்தீங்கன்னா 3 அரை பாயிண்ட், அப்போ 3 இன்ச்சு. இதோட பிளவுஸோட லென்த் பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சு. ஓகேவா? அப்போ இது வந்து 2.75 ஒரு பாயிண்ட் நம்ம வைக்க வேண்டிய அளவு 3 இன்ச்சில் வைக்கலாம். 3 இன்ச்சு கிட்ட நம்ம இதை பார்க்குறோம். இந்த 3 இன்ச்சு கிட்ட பாருங்க, இங்கே ஒரு சின்ன புள்ளி வச்சு இந்த இடத்துல கால் கால் அரை இன்ச்சு நம்ம அதிகப்படுத்தணும். கால் கால் அரை இன்ச்சு. ஓகேவா? இங்கேருந்து கால் இன்ச்சு அரை இன்ச்சு நம்ம, அதனால் அரை இன்ச்சு வித்தியாசம் இருக்கு இல்லையா, இது நம்ம மடிப்பில் இருக்கிறதுனால கால் கால் அரை இன்ச்சு நம்ம போட்டிருக்கோம். இப்போ இதை நீங்கள் அப்படியே வந்து டிராயிங் பண்ணணும். இங்கே என்னன்னா இந்த புள்ளி இங்கே பாருங்க, இந்த இடத்துல இருந்து ஒரு புள்ளியை நீங்கள் வச்சுட்டு இந்த இடத்துல இருந்து இதை கனெக்ட் பண்ணணும். இங்கே மேலே எந்த இதுவும் மாற்றம் செய்யக்கூடாது. அப்படியே இந்த இதுக்கு நேராக அப்படியே கிராஸ் கொண்டு வரணும். இது கீழே எவ்வளோ வேணா வரலாம். இதையும் இதையும் இணைச்சோம்னா இங்கே நேராக வந்துடும், கிராஸ் வந்துடும். ஓகேவா? இந்த மாதிரி கிராஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி கிராஸ் பண்ணிடுங்க. ஓகேவா? இப்போ இதோட அளவு உள்ள போயிருச்சு. இப்போ நம்ம ஆமுல அளவு மார்க் திரும்ப மாற்றணும். அப்போ நம்ம இந்த வித்து இருக்குல்ல, இதை நம்ம மூணா டிவைட் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ இந்த முதல்ல இந்த வித்தை மூணா டிவைட் பண்ணி தான் நம்ம மேலே மைனஸ் பண்ணணும். இப்போ நம்ம இந்த வித்தை மூணா டிவைட் பண்ணணும். இந்த ஆம்குள் அளவு இப்போ 3 இன்ச்சு, முதல்ல இதில் 3.5 இருந்தது, இப்போ 3 தான் இருக்கு பாருங்க. அப்போ 3 இன்ச்சை இங்கே கொண்டு வந்து மேலே வச்சு இதன் வழியா வந்து இந்த ரெட் கோட் புதுசாக வேற கலரில் நான் போட்டிருக்கேன் பாருங்க. இதுல இருந்து நம்மளோட ஆம்கோல் அளவு எவ்வளவுன்னா 17 இன்ச்சு. ஆம்கோல் அளவு இவங்களுக்கு 17 இன்ச்சு இந்த பாடிக்கு. அப்போ 17னா 8.5, அதுல பாதி 8.5, 8.5 கிட்ட ஒரு சின்ன மார்க் கொடுத்துட்டு இங்க இதுல ஒரு பங்கு கீழே இறக்குவோம், இதுல ஒரு பங்கு கீழே இறக்குறோம். ஓகேவா? 1 இன்ச்சு. அப்போ 3 இன்ச்சில் ஒரு பங்கு. இங்க என்ன இருக்கோ இந்த வித்தை அதை 3ஆ டிவைட் பண்ணி ஒரு பங்கு இங்க வைக்கிறோம். இப்போ இங்கே நம்ம மார்க் பண்றோம். இதுல எல் மார்க் கொடுக்குறோம். இப்போ ஆம்கோல் அளவு இறங்கி இருக்கு பாத்தீங்களா, இறங்கியிருக்கு. அதே மாதிரி இப்போ நமக்கு இதுதான் கணக்கு. இப்போ இதுல நம்ம இந்த கிராஸ் போட்டு இந்த இடத்துல நம்ம இந்த கிராஸ் பண்ணி இந்த கிராஸ் கரெக்டாக வைங்க. இப்படி கரெக்டாக வச்சு இந்த கிராஸ் கோடு போட்டு இங்கிருந்து எவ்வளோ தூக்கணும் அப்படின்னா இந்த 1 இன்ச்சு தான் தூக்கணும். இங்கே 3ல ஒரு பங்கு தான் இங்கே தூக்கணும். இங்க பாருங்க, இங்கே 1 இன்ச்சு இருக்குல்ல, இந்த அளவு தான் இந்த இதில் எடுக்கணும். அப்பதான் அந்த ஷேப் வந்து பர்ஃபெக்டாக வந்து வரும். மார்க் போட்டோமா? இப்போ நம்ம இதை லிங்க் பண்ணுவோம். இந்த ஆம்கோலில் லிங்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து இதை லிங்க் பண்ணணும் ஃபர்ஸ்ட்டு. இந்த 3 இன்ச்சு இங்கே சென்டர் இருக்கு இல்லையா, இதுக்கும் இதையும் லிங்க் பண்ணணும். இப்போ இதுக்கும் இதையும் நான் லிங்க் பண்ணுறேன். ஓகே, இதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு லிங்க் பண்ணிடுவோம். ஓகே, அடுத்தது இந்த ஆம்கோல் ஸ்கேலை அப்படியே திருப்பி போட்டு இங்கேருந்து இதில் லிங்க் பண்ணுங்க. இப்படி இது ஷேப் கொடுத்துருங்க. ஓகே, இதோட வந்து சேர்த்துருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை அளந்து பார்க்கலாம். அளந்து நமக்கு 17 வரணும். இதை நம்ம அளந்தப்போ 17 வந்துருச்சு கரெக்டாக. இப்போ நம்ம இதை மாற்றம் செஞ்சிருக்கோம் இல்லையா, அப்போ இதில் 17 வரணும். ஆம்பளை அளவு நமக்கு மாறக்கூடாது. இதை கரெக்டாக அளந்து செக் பண்ணுவோம். இது நான் மார்க் போடுறது ரெடி. நம்ம வெட்ட போகிற மார்க்கில் அளக்கலை. ஓகேவா? நம்ம ரெடியில் தான் எப்பயுமே நம்ம மார்க் பண்ணுவோம். நம்மளுடைய ஃபார்முலாவே ரெடியில் தான். கரெக்டாக வந்துருச்சு. ஓகேவா? சரியாக வந்துருச்சு. ஒரு அரை பாயிண்ட் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த இதுதான் நமக்கு இப்போ நமக்கு ரெடியாக கணக்கு வந்துருக்கு. இப்போ நம்ம ரெடியில் தான் நம்ம மார்க் போட்டிருக்கோம். இப்போ கட் பண்ணுறதுக்கு நம்ம இதுலேருந்து தான் மேலே கொண்டு வரணும். இப்போ இதை தான் நம்ம கணக்கில் எடுத்தோம். மேலே இப்போ கட்டிங் வந்து இங்கே வரணும். ஓகேவா? இங்கே கட்டிங், இது தையலுக்கான அளவு. எப்பயுமே நம்ம ரெடியில ஃபாலோ பண்ணுங்க. நீங்க வெட்ட போற அளவுல ஃபாலோ பண்ணாதீங்க. அளவுகள் அளக்கிறது நீங்க என்ன பண்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது, என்ன அளவு வரும்னு தெரியாது, தைச்சதுக்கு அப்புறம் என்ன அளவு வரும்னு தெரியாது, எவ்வளவு கம்மியா வைக்கணும்னு தெரியாது. அதனால குழப்ப நிலைக்கு வரும். இதுதான் நமக்கு சரியான ஃபார்முலா. எப்பவுமே ரெடியில தான் போடணும். எல்லாமே ரெடி மார்க் தான். அதுக்கப்புறம் தான் தையலுக்கு மார்க். எல்லாம் ரெடி மார்க்கு தையலுக்கு, ரெடி மார்க்கு தையலுக்கு, ரெடி தையலுக்கு, ரெடி தையலுக்கு, இப்படியே பழகுங்க. இப்போ இதை கட்டிங் பண்றதுக்கு நமக்கு குழப்பம் வராமல் இருக்கிறதுக்காக இங்க ஒரு டாட் டாட்டா கொடுத்து 3 பாயிண்ட் நமக்கு வந்து ஸ்லீவ் நம்ம ஏற்றுறதுக்கு தையலுக்கு 3 பாயிண்ட் அளவு தான் கணக்கு விடுவோம். அந்த அளவுக்கு அப்படியே வரும். ஏன்னா 2 மார்க் போடுறோம் இல்லையா, கலரை மாற்றி தான் நீங்கள் போட்டுக்கணும். அப்பதான் குழப்பம் இல்லாமல் இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ இதெல்லாம் வெட்டிக்கலாம். இதை தான் வெட்டணும். வெட்டி அப்படியே ஃபினிஷ் பண்ணிடலாம். வெட்டி அப்படியே. இப்போ இந்த இவங்களுக்கு இந்த மாதிரி ஃபிட்டிங் கொடுத்தாதான் இந்த அக்ரா சோல்டர் இப்படி கவனிச்சு பேக் எடுத்தாதான் சூப்பராக வரும்.
இது அப்படியே நம்ம டாட் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த 3 பாயிண்ட் அளவில் அப்படியே கரெக்டாக வெட்டிக்கலாம். நம்ம ஆன்லைன் கிளாஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஆன்லைன் கிளாஸில் 2 விதமாக நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அடுத்தது வர்ற 14ஆம் தேதி நேரடி பயிற்சிக்கு நம்ம வந்து நேரடி பயிற்சிக்கு வச்சுருக்கோம். நேரடி பயிற்சியும் வந்து 14ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கிளாஸையும் தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். பர்ஃபெக்டாக நம்ம இது வந்து நம்மளோட மெத்தட், கட்டிங் மெத்தட் நம்ம கஸ்டமருக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். எப்படிப்பட்ட அளவு இருந்தாலும் எப்படிப்பட்ட முரண்பாடு இருந்தாலும் அந்த அளவுகளை எப்படிலாம் எடுக்கணும், அவங்களுக்கு நம்ம எப்படி ப்ளவுஸ் தைக்கணும் அப்படிங்கிறத சூப்பராக நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம அப்பப்போ வந்து சேனல்லையும் நம்ம யூடியூப் சேனல்லையும் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். முழுமையாக நிறைய தெளிவாக ரொம்ப விரிவாகலாம் நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். நேரடி பயிற்சி இன்னுமே அவங்கள வந்து சிறப்பாக கொண்டு வரதுக்காக 6 மாத கால பயிற்சி நம்ம நேரடி பயிற்சியில் கொண்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ நம்ம வந்து 2 கலரில் நம்ம போட்டிருந்தோம். இயல்பாக நம்ம எடுக்கக்கூடிய ஒரு மார்க்கு, அடுத்தது அக்ரா சோல்டரோட மார்க். இப்போ இதுவே வந்து நம்ம வளர்ந்து வந்ததுனால அதிகமாக இருந்தது. இந்த மேல் சோல்டருக்கும் கீழ் சோல்டர் அதிகமாக இருந்துச்சு. இப்போ கம்மியாகவும் வரும். ஏன்னா நிறைய உடல் அமைப்பு வந்து ஒருத்தவங்களோட உடல் அமைப்பு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். தசைகள் சில பேருக்கு அதிகமாக இருக்கும், சில பேருக்கு தசைகள் கம்மியாக இருக்கும். இந்த மேல் சோல்டர் அளவு வந்து நல்ல எலும்பு வந்து வளர்ந்துருக்கும். ஆனால் கீழே அந்த ஆமல் கிட்ட வந்து தசைகள் வந்து கம்மியாக இருக்கும். அந்த 3 இன்ச்சு கீழே வந்து தசைகள் கம்மியாக இருக்கும். அப்போ அக்ராஸ் சோல்டர் கம்மியாக இருக்கும். அந்த கீழ் சோல்டரோட அளவு வந்து நமக்கு குறைவாக இருக்கும். அப்போ அது குறைவாக இருக்கும்போது எப்படி எடுக்கணும்? இது அதிகமாக இருக்கும்போது நம்ம வந்து இப்போ வளர்த்து எடுத்துட்டோம். இதே குறைவாக இருக்கும்பொழுதுனா இங்கே உள்ள உண்டை கொண்டு வருவோம். இதுல காலேஜ் வெளியே கொண்டு போன மாதிரி எவ்வளவு குறையுதோ அதை உள்ள கொண்டு வந்து மார்க் போட்டு இதே மாதிரி திரும்ப இன்னொரு டிராயிங் போட்டு இயல்பா போற டிராயிங் ஒன்று போட்டுட்டு அதுக்கடுத்து இப்படி மாற்றம் பண்ணும்பொழுது நமக்கு அது சரியான ஒரு கணக்கு கிடைச்சி சரியான ஒரு ஃபிட்டிங் கிடைக்கும். அவங்களுக்கு அந்த இப்படி கையை அசைக்கும் போது செய்யும் போதோ எப்பவுமே கரெக்டாக அந்த ஃபிட்டிங் வந்து அந்த லூஸே இல்லாம இதே மெத்தட் நம்ம ஃப்ரண்ட்லேயும் யூஸ் பண்றோம். பேக்கில் இப்போ யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டுக்கானதை கொண்டு வருவோம். இதே ரொம்ப வித்தியாசமா இருந்ததுன்னா ஃப்ரண்ட்ல வந்து நம்ம எப்படியெல்லாம் மாற்றங்கள் செய்வோம். முன் தட்டுல கவர் தட்டு நம்ம எடுக்கிறோம். எல்லாருக்குமே வந்து அரை இன்ச்சு கவர் தட்டு அது மாதிரி எடுத்துட்டு போவோம். சரியா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கவர் தட்டா அரை இன்ச்சு எடுத்துக்கலாம், முக்கால் இன்ச்சு சும்மா அப்படியே ஒரு தோராயமா எடுத்துக்கலாம், அப்படியே எடுத்துட்டு இருந்திருப்போம். நம்ம அப்படியெல்லாம் இல்லாம சரியான கணக்கு போட்டு இப்படிதான் இவங்களுக்கு எவ்வளவு கவர் தட்டு எடுக்கணும், இவங்களுக்கு கவர் தட்டு எடுக்க வேண்டாமா வேணுமா, அப்படி பேக் தட்டுல எவ்வளவு வைக்கணும், பேக் தட்டு குடை எடுக்கணுமா இல்ல குடைய வேண்டாமா, எதனால இந்த சுருக்கம் வந்துச்சு என்ன ஏதுன்னு நம்ம கரெக்டாக தெளிவா சரியா பண்ணிட்டோம்னாலே ஃபிட்டிங் வந்து சூப்பரா அமைஞ்சிடும். எந்த மாதிரி உடம்பா இருந்தாலும். எதுக்காக நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, நம்ம நிறைய நம்மகிட்ட வந்து இப்ப நிறைய முரண்பாடான அளவுகள், உடம்பு அளவு எனக்கு எங்கேயுமே செட் ஆகல அப்படின்னு சொல்றவங்க, இது வரைக்கும் நான் எங்கேயுமே எனக்கு போய் அளவு எடுத்து எனக்கு ப்ளவுஸே சரியா செட் ஆகலப்பா, எத்தனையோ கடை நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வந்தவங்க எல்லாம் கூட நமக்கு அவங்ககிட்ட ஃபிட்டிங் நம்ம சூப்பரா தைச்சு கொடுத்துருக்கோம். திரும்ப திரும்ப நம்மகிட்ட அந்த ப்ளவுஸை கொடுக்குறாங்க, அளவு ப்ளவுஸ் நம்மகிட்ட கொடுக்குறாங்க, அந்த நம்ம தைச்ச ப்ளவுஸையே கொடுத்து தைக்க சொல்றாங்க. நம்ம அதை வந்து பேட்டர்னா எடுத்து சேர்த்து வச்சுக்கிறோம். இல்ல கணக்கு நம்ம எப்படி மெத்தட் எழுதணும்னு கணக்கு போட்டு வச்சு அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். எல்லாருக்குமே நிறைய முரண்பாடான அளவுக்குலாம் செட் ஆகுது.
இதுதான் நான் சொல்லியிருந்தேன், ஆன்லைன் கிளாஸ்லையும் நம்ம எடுத்துட்டு இருக்கோம், நேரடி பயிற்சியிலையும் சிறப்பாக வந்து மாணவர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறத 6 மாத காலத்துல 6 மாத காலம் 6 மணி நேரம் 60,000 ரூபாய் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு இது வச்சு நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். ஓகேவா? நேரடி பயிற்சிக்கு அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக்கி இந்த 6 மாசம் முடிச்சுட்டு அவங்க போனாங்கன்னா நான் என்னென்ன மெத்தட் யூஸ் பண்றேனோ, எனக்கு என்ன அனுபவம் இருக்கோ அந்த அனுபவங்கள் எல்லாத்தையும் அப்படி சொல்லிக் கொடுத்து அவங்க போய் சிறப்பாக ஒரு மாணவரை உருவாக்கி அவங்க போய் உடனே கடை வச்சு நடத்தலாம். இல்லை கஸ்டமருக்கு வீட்டில் இருந்தே கூட கஸ்டமருக்கு தைச்சு கொடுக்குற அளவுக்கு அவங்கள உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கம் தான். உருவாக்க முடியும், என்னால் கண்டிப்பாக உருவாக்கிடுவாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து தாகமாக இருக்காங்க, நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, என்கொயரி வந்துட்டு இருக்கு. தேவைப்படுறவங்க நேரடி பயிற்சிக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்கிறவங்களா எவ்வளோ எந்த இருக்கீங்களோ நீங்கள் வந்து எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ்லையும் 2 விதமாக நம்ம ஆன்லைன் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். 3 டாட் ப்ளவுஸுக்கு தனியாகவும் முழு பேக்கேஜ் ஃபுல்லாக வந்து எல்லாமே வர மாதிரி அதே மலர்தல் அப்படின்ற ஒரு இது தொகுப்புல தாமரை குரூப் வச்சிருக்கோம். அதாவது மல்லிகை, அடுத்து ரோஜா, தாமரை, இது 3 விதமாக பிரிச்சிருக்கோம். அதோட விவரங்கள் எது கேட்டாலுமே நீங்கள் கான்டாக்ட் நம்பர் கேளுங்க, உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. ஏன்னா அதை நாங்கள் 3 பேக்கேஜாக பிரிச்சிருக்கோம். இதுல 3 டாட் ப்ளவுஸும் தனியாக பேக்கேஜ் பிரிச்சிருக்கோம். எது எடுத்தாலுமே ரொம்ப சிறப்பாக தெளிவாக இது வரைக்கும் வேறவங்க பண்ணதெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆன்லைன் கிளாஸ் நான் பண்ணேன், எனக்கு சரியா வரல, நான் நேரடி கிளாஸ் போனேன், எனக்கு ஒண்ணுமே சரியா சொல்லி தரல, நம்ம செய்யறது ஒழுங்காவே வீட்டில் திட்டுறாங்க அப்படிலாம் நிறைய பேர் சொல்றாங்க. நம்ம அதெல்லாம் இருக்கக்கூடாது. பர்ஃபெக்டா நம்ம கிட்ட வந்து வந்தாங்கன்னா நம்ம பர்ஃபெக்டா இருக்கணும், சூப்பரா சொல்லி கொடுத்துடணும் அப்படிங்கிற நோக்கத்தை நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து நம்மகிட்ட படிச்ச மாணவர்கள் எல்லாமே நல்லா ட்ரை நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க, நல்லா தைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து அனுபவத்தோட உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஆன்லைன் கிளாஸ் எடுத்துருந்தாலும் சரி, நேரடி பயிற்சியா இருந்தாலும் சரி, இது நீங்க வந்து அந்த 3 டாட் ப்ளவுஸ்ல வந்து ரொம்ப கம்மியாக அமௌண்ட் தான் கொடுத்துருக்கோம். 2000 ரூபாய் தான். ரெண்டுமே அளவு ப்ளவுஸும் வரும், அளவு எடுத்தும் செய்வோம். அந்த ரெண்டுமே வந்து 3 டாட் ப்ளவுஸ்ல எல்லாமே அதுவும் எப்படிப்பட்ட உடம்பா இருந்தாலும் அதில் கவர் பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த மாதிரி எப்படிப்பட்ட அளவா இருந்தாலும் நீங்க தைக்கிறதுக்கு ரெடி ஆயிருவீங்க. அந்த மாதிரியான மெத்தட்லாம் நம்ம அதில் கொடுத்துருக்கோம். பர்ஃபெக்டா நீங்க செஞ்சு கஸ்டமர் தைச்சு கொடுக்குற அளவுக்கு நீங்க ரெடி ஆயிருவீங்க. பயமே வேண்டாம், தயக்கமே வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் நாங்கள் வந்து கிளாஸுக்கு போனாலும் எங்களுக்கு அது சரியா இல்லை. ஏன்னா சும்மா பொத்தம் பொதுவாக நம்ம வந்து நிறைய எடுக்கிறதுனால அது மாதிரி நிறைய பேர் அப்படி எடுக்கிறாங்க. அந்த இடத்துக்கு நீங்க போறதுனால தான் அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வருது. நிறைய பேர் தயங்கிட்டு இருக்கீங்க, பயந்துட்டு இருக்கீங்க. நம்ம வந்து அப்படி கிடையாது. எல்லாமே பக்கா தெளிவா ரொம்ப பர்ஃபெக்டா நம்மளோட என்னோட அனுபவத்தை இன்னைக்கு வரைக்கும் நான் என்ன கத்துக்கிட்டேனோ அந்த அனுபவத்தை சேர்த்து உங்களுக்கு நான் எடுப்பேன். ஓகேவா? எடுத்து உங்களுக்கு தெளிவு திறமையா உருவாக்கி விட்டுருவேன். தேவைப்படுறவங்க நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அந்த கான்டாக்ட் நம்பர் வச்சிருக்கோம். தங்கச்சி வந்து உங்களுக்கு தெளிவாக டீட்டெயில் சொல்லுவாங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்கன்னா அதோட பேக்கேஜ் விவரம் என்ன, அது என்னென்ன, எப்படியெல்லாம் நம்ம எடுக்கிறோம், என்னென்ன அதில் கவரேஜ் ஆகும், என்னென்ன வரும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. நேரடி பயிற்சியிலையும் நம்ம வந்து இங்கே வந்து அண்ணன் மாதிரி எல்லாமே இருக்காங்க. நம்ம வந்து இங்கே நாங்கள் தைக்க என் கூடயே இருந்து நான் வேலை செய்யும் போது அவங்களோட சேர்த்து நம்ம அவங்களுக்கு கிளாஸ் பயிற்சி கொடுத்து சிறப்பு பயிற்சியாக தெளிவாக நமக்கு அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களை உருவாக்கணும் அப்படிங்கிறத நம்ம நோக்கம். தொடர்ந்து நம்ம தையல் சேனலில் பயணிக்கலாம். நன்றி.